நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், சிசேரியன் டைம் குறித்தல், அதாவது பிரசவ நேரம் குறிப்பது எப்படி, இது போன்ற பல வீடியோக்கள் இருக்கும். பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, சூரியன் செவ்வாய் சேர்க்கை தரும் பலன்கள் என்ன? ஒரு பெண்ணின் ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் இணையலாமா? இதுல வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. பொதுவாக ஜாதகத்தை பார்த்து இது மாதிரி சொல்றாங்க, சார் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கு உங்க பெண்ணினுடைய ஜாதகத்துல, அப்ப திருமண வாழ்க்கையில கவனமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இது எது போன்ற பலன்களை தரும்? சூரியன் செவ்வாய் சேரலாமா அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்க போறோங்க. அதாவதுங்க, பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியனோடு எந்த கிரகங்கள் இணையுதோ அந்த கிரகத்தை அஸ்தமனப்படுத்தும். அந்த அடிப்படையில செவ்வாய் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார், அவருடைய காரகத்துவம் நமக்கு தெரியும். அவர் சகோதர காரகன், இரத்த காரகன், மருத்துவ கிரகத்திற்கு அதிபதி, இது போன்ற அவருடைய தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி, எல்லாத்துக்குமே தைரிய காரகனாக சொல்லக்கூடிய யாரு? வீரத்திற்கு நல்ல ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் போல்ட்டாக செய்யக்கூடிய அமைப்புகளை யார் காரகன் வைப்பார்? செவ்வாய். அப்ப அவர் சூரியனோடு நெருங்கி கூடுவது என்பது அஸ்தமனம் என்ற அமைப்புல அதனுடைய தன்மையானது கெடவே செய்யும். அது என்ன ஆதிபத்தியம் வைக்கிறோ அந்த ஆதிபத்தியம் பலன் சற்று பாதிக்கப்படவே செய்யும். ஆனா எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் இருக்கு. சூரியன் செவ்வாய் சேரவே கூடாது என்ற அமைப்பெல்லாம் இல்லை. சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கின்றார், குருவினுடைய பார்வை இருக்கின்றது, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இங்கே இருக்கின்றது. அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கும்போது அதற்கு விதிவிலக்குகள் உண்டு. சூரியனோடு செவ்வாய் கூடி இருக்கின்றது, ஆனால் செவ்வாய் அந்த இடத்துல பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார். பரிவர்த்தனை அடைகிற போது அந்த பலனானது என்ன ஆகுது? மாறுபடுது. அப்ப அதே சூரியன் செவ்வாய் சேர்ந்து விட்டாலே ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல திருமண வாழ்க்கையில வந்து சிறப்பில்லாத நிலை ஏற்படும் என்ற அமைப்பை சொல்வதற்கு இல்லைங்க. அப்ப அது சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா, டிகிரி அடிப்படையில் எத்தனை டிகிரில விலகி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இந்த இடத்துல சூரியன் ஆட்சியாக இருக்கின்றார், செவ்வாய் இந்த இடத்துல இருக்காரு. இப்ப இந்த சூரியன் இந்த இடத்துல இருக்காரு, 2 டிகிரில இருக்காரு. செவ்வாய் இங்க ஒரு 13 டிகிரி 14 டிகிரி. ஏன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கும் போதுதான் கடுமையான அஸ்தமன தோஷத்தை நம்ம எடுக்க முடியும். ஓரளவுக்கு 8 9 10 டிகிரி விலகி இருந்தாலே கடுமையான அஸ்தமனம் இல்லை. சூரியனோடு மிக நெருக்கமாக 1 டிகிரி 2 டிகிரி அவர் இணைந்திருக்கும் போது அதற்கு அஸ்தமன அமைப்பு உண்டு. அதற்கும் விதிவிலக்குகள் உண்டு. அஸ்தமனம் அடைந்தால் அஸ்தமனம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் விதிவிலக்கு உண்டு. அஸ்தமனம் பெற்ற கிரகம் சுபத்துவம் அடைந்தால் விதிவிலக்கு உண்டு. அப்ப அந்த விதிவிலக்குகளை நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல சூரியன் செவ்வாய் இருவரும் இணைஞ்சிட்டாங்க, ரொம்ப நெருக்கமாக இணைஞ்சிட்டாங்க. ஆனா இதே இடத்துல குரு இங்கே இருக்காருன்னு வச்சுங்க. குரு இந்த இடத்துல இருக்கிறவரு டிகிரி அடிப்படையில அவரு அஸ்தமனம் அடையாம விலகி இருக்காரு.
சூரியன் செவ்வாய் நெருங்கிட்டாங்க, ஒரு டிகிரி 2 டிகிரி நெருங்கி அப்ப வந்து ரொம்ப கடுமையா செவ்வாய் பாதிக்கப்படுறாரு. ஆனா இந்த இடத்துல குரு சூரியனை விட்டு ஒரு 17 டிகிரி 15 டிகிரி 16 டிகிரி அல்லது ஒரு 12 டிகிரி விலகி இருக்கார். குரு அஸ்தமனம் அடையாம விலகி இருக்கார். அப்படின்னா இந்த சூரியன் செவ்வாயினுடைய இணைவை குரு இங்க சமப்படுத்துறார். அதாவது இந்த தோஷத்தை நீக்குகிறாருங்கிற அடிப்படையில பாயிண்ட். குருவும் அதோடு நெருங்காம இருக்கணும், அல்லது குருவினுடைய பார்வை பெறணும், அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய பார்வைப்படணும். அது போன்ற அமைப்புல அதற்கு விதிவிலக்குகள் உண்டு. சூரியன் செவ்வாய் சேர்ந்தாலே அது வந்து சரியில்லாத அமைப்பு என்ற அமைப்பு நம்ம எடுக்க வேண்டியது அவசியம் இல்லைங்க. பிளஸ் அது என்ன ஆதிபத்தியம் வகிக்கின்றது அப்படின்னு பாருங்க. விருச்சக லக்னமா இது ஆமா ரிஷப லக்னமா இருந்தது அப்படின்னா ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வருகின்றார். அப்ப ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வந்து அவர் அஸ்தம் அடையும் போது பொதுவாகவே எந்த லக்னமா இருந்தாலும் ஏழாம் அதிபதி பாதிக்கப்படும் போது திருமண வாழ்க்கையில சற்று தாமத அமைப்போ அல்லது அதுல சின்ன போராட்டங்களோ இருக்கதான் செய்யும். ஆனா இந்த இடத்துல ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாகவும் துலா லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாகவும் செவ்வாய் வராரு. அப்ப அந்த செவ்வாய் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு என்பது காலதாமத திருமணத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்துல கடுமையான பாதிப்புகளை தருமா அப்படிங்கிற அமைப்புலாம் அங்க கிடையாதுங்க. அப்ப அதுக்கு எல்லாத்துக்கும் விதிவிலக்குகள் பாருங்க. இல்ல சார் ஏழாம் அதிபதி சூரியன் செவ்வாய் வந்து அஸ்தமனம் அடைஞ்சிருக்காரு, பாதிக்கப்பட்டிருக்காரு, அவருடைய தசை நடைமுறையில வருது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் திருமணத்தை சற்று பொறுமையாக தாமதமாக செய்வது நல்லது. இல்ல சார் எந்த சுபத்துவ தொடர்பும் இல்லை, நீங்க சொல்லக்கூடிய சுபத்துவ தொடர்பும் இல்லை, எல்லா விதத்திலுமே ஒன்றும் பாசிட்டிவான அமைப்பாகவும் இல்லை அப்படின்னா தசை நடத்துதா, செவ்வாய் தசை நடத்துறாரா அப்படின்னு பாருங்க. தசைதான் சம்பவத்தை நிகழ்த்தும். இல்ல சார் தசையும் ஒன்றும் நடக்கல சார் அப்படின்னா பிரச்சனை இல்லை. தசை நடக்குது சார், இன்னும் ஒரு 3 வருஷம் இருக்கு சார் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக திருமணம் செய்வது நல்லது. அப்ப இது போன்ற விஷயங்களை ஒரு விஷயம் சூரியன் செவ்வாய் அதுல என்ன ஒரு இன்னொரு பாயிண்ட் எடுக்கிறீங்க, களத்திர காரகன். அதாவது ஆணினுடைய ஜாதகத்துல களத்திர காரகன்னா வந்து சுக்கிரன், பெண்ணுடைய ஜாதகத்துல வந்து களத்திர காரகனாக செவ்வாய் எடுக்கணும் என்ற அமைப்பெல்லாம் சொல்றாங்க. களத்திர காரகன் அப்படின்னு சொன்னாலே அது சுக்கிர பகவான். ஒரே ஒருவர் தான் களத்திர காரகன்னா எல்லாருக்கும் தாம்பத்திய அமைப்பு வழங்கக்கூடியவர், திருமணத்தை அளிக்கக்கூடியவர், களத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். ஆனா இதுல பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் எடுக்கணும், ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் எடுக்கணும் என்ற அமைப்பும் அங்க வலிமையான அமைப்பாக இல்லைங்க. அது போன்ற விஷயங்கள் நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. லக்னத்துல சூரியன் இருக்கார், செவ்வாய் இருக்கார். ஆனா இந்த இடத்துல ஒரு டிகிரி அடிப்படையில சுக்கிரன் அஸ்தமனம் அடையாம சற்று விலகி இருக்காருன்னு வச்சுங்களேன், இந்த சூரியன் செவ்வாய் காம்பினேஷனை இந்த தோஷத்தை இந்த சுக்கிரன் நீக்கிடுவார். அந்த இடத்துல ஒரு ஒளி கிரகம் இருக்கு. ஆனா அந்த ஒளி கிரகமும் மிக நெருக்கமாக சூரியனோடு கூடிவிடக் கூடாது. அப்ப அந்த அமைப்பு பார்க்கணும். அதற்கு ஒரு சுபத்துவம் என்பது விதிவிலக்கா இருக்கும், பரிவர்த்தனை என்பது விதிவிலக்கா இருக்கும். அப்ப இது போன்ற விதிவிலக்குகள் அங்க இருக்கா அப்படின்னு பாருங்க. அதோட தசை நடைமுறையில வருதான்னு பாருங்க.
அதுலயும் மிக முக்கியமா என்ன ஆதிபத்தியம் அந்த செவ்வாய் இந்த துலாம் லக்னத்திற்கும் ரிஷப லக்னத்திற்கும் ஏழாம் அதிபதியா வருவாரு. அப்ப அவரு மற்ற லக்னத்திற்கு இப்ப வந்து கன்னி லக்னமா இருந்ததுன்னா அவர் அட்டமாதிபதியா தான் வருவார், எட்டாம் அதிபதியா வருவார். எட்டாம் அதிபதினா ஆயுள் ஸ்தானாதிபதியாக அவர் வருவார். அதுலயும் நம்ம பார்க்கணும். ஆயுள் ஸ்தானாதிபதியா அவர் வராரு, அஸ்தமனம் அடையாருன்னா அதுக்கு ஒரு பயம் ஏற்படும். அதுவும் தேவையில்லை. ஏன்னா அவர் இங்க லக்னம் நன்றாக இருக்கிறார், லக்னம் நன்றாக இருக்கின்றாரா, ஆயுள்காரகன் சனி, இது போன்ற விஷயங்களும் நீங்க பார்க்கணும். ஆயுள் ஸ்தானாதிபதி செவ்வாய் அஸ்தமனம் அடைஞ்சிருக்காரு, ஆனா ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு, பயப்பட வேண்டிய தேவையில்லை. அப்ப அது என்ன ஆதிபத்தியம் வைக்கிறது? கடக லக்னமா இருக்கு, கடக லக்னத்துக்கு செவ்வாய் சூரியன் சேர்க்கை. கடக லக்னத்துக்கு செவ்வாய் சூரியன் 5க்கும் 10 கூடையவர், ஜீவனாதிபதி அவர் தான். 5 கூடிய குழந்தை ஸ்தானாதிபதி, குழந்தையை கொடுக்கக்கூடிய அவர் தான், பூர்வீகம் அதிர்ஷ்டம். அப்ப அவர் அஸ்தமனம் அடைவது என்பது என்ன, அந்த விஷயத்துல குறைபாடு ஏற்படுத்துவார். அப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெண்ணுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடாது என்ற அமைப்பெல்லாம் இல்லைங்க. அது இருக்கு, அது டிகிரி அடிப்படையில் விலகி இருக்கு, 10 டிகிரி 12 டிகிரி விலகி இருக்கு, பிரச்சனை கிடையாது. மிக நெருக்கமாக இருக்கு, அதற்கு சுபத்துவ விதிவிலக்கு. இப்ப இது போன்ற எல்லா விஷயத்தையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். என்ன லக்னம், அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றது அப்படின்னு பாருங்க. அப்ப சிம்ம லக்னமா இருந்தா 4க்கும் 9 கூடையவர், தாய்க்கு அதிபதி அவர் தான், தகப்பனாருக்கு அதிபதி அவர் தான். அப்ப அவர் அஸ்தம் அடையும் போது அந்த விஷயத்துல சற்று குறைபாடுகளை ஏற்படுத்துவார். இதுலயும் நம்ம என்ன பார்க்கணும், தசைதான் சம்பவத்தை நிகழ்த்தும். தசை வருதா அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்க்கும் போதுதான் முழு பலனானது வெளிப்படும். இப்ப செவ்வாய் சூரியன் சேர்ந்தாலே ஒரு சந்தேகம் இருப்பது, அல்லது வந்து ஒரு இது ஏதாவது திருமண வாழ்க்கையில் ஏதாவது இடர்பாடுகள் வருமோ என்ற அமைப்பு வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்கு சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா, விதிவிலக்குகள் இருக்கா, தசை நடைமுறையில வருதா, இல்ல ஏழாம் அமைப்பு தான் அந்த மாதிரி அஸ்தமனம் அடைஞ்சிருக்காரு, மற்ற அமைப்புல வந்து களத்திரக்காரர்கள் சுக்கிரன் நன்றாக இருக்கின்றாரா, ஏழாம் இடம் நன்றாக இருக்கின்றதா, இப்போ எல்லாத்துக்கும் மூன்று விஷயத்தை பார்க்கணும். ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வந்து அஸ்தமனம் அடைஞ்சிட்டாரு, இல்ல சார் ஏழாம் இடத்தை ஒரு சுபகிரகம் பார்க்குது சார், ஓகே, சுக்கிரன் நன்றாக இருக்கின்றார், பரவாயில்ல. அப்ப ஏழாம் அதிபதி அஸ்தமனம் அடைந்தாலும் களத்திர காரகனும் அந்த ஏழாம் இடமும் சுபத்துவமாக இருக்கும்போது அப்ப 100% ஒரு 33% தான் அங்க விலகுது. இப்ப மீதி 66% சின்ன சின்ன போராட்டங்கள்னால குடும்ப வாழ்க்கை நல்ல முறையாக நடக்கும். எல்லா விதமும் பாதிக்கப்படுதா? ஏழாம் அதிபதி அஸ்தமன களத்திரக்காரக சுக்கிரனும் பாதிக்கப்படுறாரு, ஏழாம் இடத்தையும் பாவகிரகம் தொடர்பு கொள்ளுது. அப்படின்னா இந்த இடத்துலதான் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அப்ப ஏதோ ஒரு ரூபத்துல அந்த இடத்துல விதி விலக்குகள் இருக்கா அப்படிங்கிறது நம்ம சீர்தூக்கி பார்க்கும் போதுதான் நம்மளுக்கு முழு பலனானது தெரியுங்க. ஏனோ தானோன்னு சூரியன் செவ்வாய் சேர்ந்துட்டாலே இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போன்ற இன்னும் பல பல ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.